Welcome to Ragav real estates and properties. இப்போ பார்க்க போகிற ஃபார்ம் லேண்ட் எங்கேன்னு பார்த்துட்டோம்னாங்க, பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு ட்ராவல் பண்ணி வந்தோம்னா amparampalayam. அம்பராம்பாளையத்துலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த ஃபார்ம் லேண்டை ரீச் பண்ணிடலாம். இது ஒரு 1 ஏக்கர் 40 சென்ட் உள்ள அக்ரி ஃபார்ம் லேண்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஒரு 130 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. ஏஜ்னு பார்த்துட்டோம்னா ஒரு 10லேருந்து 15 வயசு தான் இருக்குங்க. இந்த ஏரியாவில் இளநீ நல்ல ரேட்டுங்க. ஒரு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் இளநீ போகுதுங்க. கரண்ட்டுன்னு பார்த்துட்டோம்னா ஒரு 5 HP free service இருக்குங்க. போர்வெல்லும் இருக்குங்க. ஆற்று பாசனமும் இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. தென்னை மரங்கள் பாருங்கள், ஒரு மரத்துக்கு ஒரு மரம் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி இருக்குங்க. நம்ம இன்டர் கிராப் ஏதாச்சும் ஜாதிக்காய், பாக்கு, வாழை இந்த மாதிரி பிளான் பண்ணுறனாலும் பிளான் பண்ணிக்கலாங்க. ரோடு பேஸ்னு பார்த்துட்டோம்னா ஒரு 200 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ்க்கு, ரிசார்ட்டுக்கு வந்து நல்ல சூட்டபுளான ஏரியாங்க. ரிவர் பெல்ட்டுக்கு பக்கத்தாலேயே இருக்குங்க. ஸ்கொயரான பூமிங்க. வாஸ்துக்கு கிழக்கு பார்த்து இருக்குங்க இந்த பூமி. ஃபென்சிங் மட்டும் இல்லைங்க. ஃபென்சிங் மட்டும் நம்ம போட்டோம்னா நல்லா இருக்குங்க. ஓனர் என்ன ரேட் கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 1 ஏக்கர் 40 சென்ட்டு சேர்த்தி 1,10,00,000 ரூபா கேட்குறாருங்க. அது சொல்லும் விலை தானுங்க. உட்காந்து ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி பார்க்கலாங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் பூமி உங்களுக்கு வாங்குறதுக்கு, சேல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பூமி தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you for வாட்சிங்.